வணக்கம். கோழி இறைச்சியில் நல்ல உரைப்பாக சுவையான பாபிக்கு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். பெரிய துண்டு இஞ்சி, உள்ளி, வெங்காயம், தண்ணி எதுவும் சேர்க்காமல் நன்றாக பட்டை அரைத்தெடுக்க வேணும். 3 கிலோ கோழி இறைச்சி. கோழி இறைச்சி தோல் எல்லாம் எடுத்துட்டு நன்றாக கழுவி தண்ணி வடிய விட்ட பிறகு இவ்வாறு கீறல் போட்டு எடுக்க வேணும். இவ்வாறு கீறல் போட்டு பாபிக்கு செய்தீங்களாண்டா உப்பு, உரைப்பு, புளிப்பெல்லாம் சேர்ந்து நல்ல சுவையாக இருக்கும். அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் அரைத்து வச்சிருக்கிற இந்த கலவையில் கொஞ்சம் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு மேசைக்கரண்டி தனி மிளகாய் தூள், ஒரு தேக்கரண்டி பாபிக்யூ சீசனிங், 1.5 தேக்கரண்டி பெப்பரிக்காய் பவுடர். உரைப்பு உங்களோட அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் 1.5 மேசைக்கரண்டி தனி மிளகாய் தூள் சேர்த்த நான். தேவையான அளவு உப்பு, தேசி புளி நான் பாதி தேசி புளி சேர்த்திருக்கிறேன். இதில் சேர்த்திருக்கிற இந்த பொருட்கள் எல்லாத்தையும் நன்றாக கலந்து குறைந்தது ஒரு மணித்தியாலமாவது விட்ட பிறகு தான் பாபிக்கு செய்ய வேணும். நான் 3 மணித்தியாலத்துக்கு மேலே வச்சிட்டு தான் பாபிக்கு செய்திருக்கிறேன். நீங்கள் பாபிக்கு செய்ய போகிறீங்களாண்டா முதல் நாள் இரவே வாறு செய்து நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அடுத்த நாள் பாபிக்கு செய்தீங்களாண்டா இறைச்சி சாப்பிடும்போது நல்ல சுவையாக இருக்கும். இவ்வாறு மசாலா எல்லாம் சேர்த்து ஓவனில் வச்சு பேக் பண்ணி சாப்பிட்டீங்களாண்டாலும் நல்லா இருக்கும். இல்லையண்டா ஏர் ஃப்ரையரில் இவ்வாறு செய்து நீங்கள் வச்சு சாப்பிட்டீங்களாண்டாலும் அதுவும் நல்ல சுவையாக இருக்கும். பாபிக்யூக்கு இப்போ நெருப்பெல்லாம் நல்லா இவ்வாறு மூட்டின பிறகு இறைச்சிகளை ஒவ்வொன்றா அடுக்கி ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நன்றாக சுட்டெடுக்க வேணும். நல்ல சுவையான சுட்ட கோழி இறைச்சி தயாராகிட்டுது. இந்த செய்முறை பிடிச்சிருந்தால் நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.